இப்போ நம்ம பார்க்க போகிறது 9th maths first chapter பயிற்சி 1.4ல் செகண்ட் சம் பார்க்க போகிறோம். என்ன கொஷின் நம்ம கொடுத்துருக்காங்க பாருங்கள். பின்வரும் கணங்களுக்கு பரிமாற்று பண்புகளை சோதிக்க. பரிமாற்று பண்புனாவே நமக்கு ஏ சேர்ப்பு பி ஈக்குவல் பி சேர்ப்பு ஏ. கீழே பார்த்தீங்கன்னா இப்போ இது சேர்ப்புக்கு வெட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஏ வெட்டு பி ஈக்குவல் பி வெட்டு ஏ. சரிங்களா? நமக்கு ஏபிக்கு பதிலாக பிக்யூ கொடுத்துருக்கிறதுனால நம்ம பிக்யூ ஏ பிக்கு பதில் பிக்யூன்னு எடுத்துக்கணும். சரிங்களா? ஃபஸ்ட்டு பாருங்கள், பி என்ன கொடுத்துருக்காங்க? எக்ஸ் சச் that X ஆனது 2 மற்றும் 7க்கு இடையே உள்ள ஒரு மெய்யெண். என்ன கொடுத்துட்டாங்க நமக்கு? எக்ஸ் வந்து எப்படி இருக்கான்? 2க்கும் 7க்கும் இடைப்பட்ட மெய்யெண் கொடுத்துட்டாங்க. இப்போ 2க்கும் 7க்கும் இடைப்பட்ட மெய்யெண்ணு நமக்கு எக்ஸட்ரா எவ்வளவோ வரும். சரிங்களா? இப்போ வேணால் சுருக்கமாக பார்த்தீங்கன்னா இப்போ 2க்கு மேலேன்னா 2.1, 2.11 இந்த மாதிரி நமக்கு வந்து புள்ளியில் வந்து எக்ஸட்ரா 7 வரைக்கும் போயிட்டே இருக்கும். அதனால் இதை வந்து நம்ம கணக்கிட முடியாது. அப்போது இதில் வந்து மெய்யெண்ணா என்னென்ன எண்கள்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விகிதமுறு எண்களும் வரும், விகிதமுறா எண்களும் வரும். சரிங்களா? அடுத்து பாருங்கள், ரெண்டாவது Q X such that X ஆனது 2 மற்றும் 7க்கு இடையே உள்ள ஒரு விகிதமுறு எண். இப்போ கியூ என்ன கொடுத்துட்டாங்க அவங்களே கொஷினில்? 2க்கும் 7க்கும் இடையில இருக்கிற விகிதமுறு எண் மட்டும்தான் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதை வச்சு நம்மளை பரிமாற்று பண்பை செக் பண்ண சொல்லியிருக்காங்க. சரிங்களா? பாருங்கள், பரிமாற்று பண்பு ஃபஸ்ட்டு நம்ம எடுத்து எழுதியாச்சு. நீங்கள் ஃபஸ்ட்டில் புக்கில் இருக்கிற மாதிரி ஏ சேர்ப்பு பி, பி சேர்ப்பு எழுதிட கூட ஏ வெட்டு பி, பி வெட்டு ஏ மாற்றி எழுதிக்கலாம். சரிங்களா? ரெண்டு ஃபார்முலாமே நம்ம எடுத்து எழுதியாச்சு. இப்போ நம்ம சேர்ப்பு கண்டுபிடிக்கணும், வெட்டு கண்டுபிடிக்கணும். சரிங்களா? ஃபஸ்ட் என்ன கொடுத்துட்டாங்க? பின்றது வந்து மெய்யெண்கள் கொடுத்துட்டாங்களா? மெய்யெண்கள்னாவே நமக்கு விகிதமுறு எண்களும் வரும், விகிதமுறா எண்களும் வரும். அதுதான் எடுத்து எழுதியிருக்கேன். சரிங்களா? அதே போல் கியூ வந்து விகிதமுறு எண்கள் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க நமக்கு கொஷின்லேயே. அப்போது இந்த ரெண்டத்தையும் வச்சு தான் நம்ம இப்போ செக் பண்ண போகிறது. ஃபஸ்ட்டு பாருங்கள், பி சேர்ப்பு கியூவும் கியூ சேர்ப்பு பி கண்டுபிடிக்கலாமா? ஃபஸ்ட்டு பி சேர்ப்பு கியூ. பி நமக்கு என்ன கொடுத்துட்டாங்க? விகிதமுறு எண்கள் கமா விகிதமுறா எண்கள் சேர்ப்பு விகிதம் கியூ என்ன? விகிதமுறு எண்கள் மட்டும். சரிங்களா? இப்போது இது ரெண்டுத்தையும் நம்ம சேர்த்து எழுதணும். சேர்த்து எழுதும் போது ஒரே மாதிரி ரெண்டு லெட்டரோ இல்லை உறுப்போ இல்லை நம்பர் இதோ ஒன்று வந்தாலும் சரி, இல்லை ஒரு தடவை தான் எழுதணும். அப்போ இங்கேயும் விகிதமுறு எண்கள் இருக்குது, இங்கேயும் விகிதமுறு எண்கள் இருக்குது. இப்போ ஒரு தடவை எடுத்து எழுதுனா போதும். விகிதமுறு எண்கள் கமா விகிதமுறா எண்கள். இது நமக்கு தேவையான பி சேர்ப்பு கியூ. இது புக்கில் கொடுத்துருக்க கொஷின் படி எடுத்து எழுதும் போது எக்ஸ் சச் that X ஆனது 2க்கும் 7க்கும் இடையே உள்ள ஒரு மெய்யெண்.
சரிங்களா? இது பி சேர்ப்பு கியூவுக்கான மதிப்பு. பி சேர்ப்பு கியூ வந்து நமக்கு விகிதமுறு எண்கள் விகிதமுறு எண்களாக வரும்போது அதே கியூ சேர்ப்பு பின்னாலுமே நமக்கு அதுதான் கிடைக்கும். ஸோ கியூ சேர்ப்பு பின்னு எழுதி அதே போல் எக்ஸ் சச் that X ஆனது 2க்கும் 7க்கும் இடையே உள்ள ஒரு மெய்யெண். புக்கில் கொடுத்துருக்கபடி மாற்றி எழுதும் போது இப்போ நமக்கு என்ன கிடைக்கும்? இங்கே பி சேர்ப்பு கியூ ஈக்குவல் கியூ சேர்ப்பு பி. சரிங்களா? ஏன்னா நம்ம ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்குது. நீங்கள் கியூ சேர்ப்பு பி கண்டுபிடிச்சாலுமே கூட உங்களுக்கு சேம் அதுதான் விகிதமுறு எண்கள் விகிதமுறு எண்கள் தான் வருமே. சரிங்களா? அடுத்து பாருங்க, ரெண்டாவது பி வெட்டு கியூ கண்டுபிடிக்கலாமா? பி இங்கே என்னது? விகிதமுறு எண்கள் கமா விகிதமுறா எண்கள் வெட்டு விகிதமுறா எண்கள். இப்போ விகிதமுறு எண்கள்னும் போது வெட்டாம் இப்போ ரெண்டுலேயும் ஒரே மாதிரி இருக்கிறது. இதுலேயும் விகிதமுறு எண்கள் இருக்குது, இதுலேயும் விகிதமுறு எண்கள் இருக்குது. அப்போ பி வெட்டு கியூ என்னது நமக்கு? விகிதமுறு எண்கள் மட்டும் வரும். சரிங்களா? இது புக்கில் கொடுத்துருக்கிறது போய் நம்ம எடுத்து எழுதும் போது நமக்கு என்ன வரும்? பி வெட்டு Q equal X such that X ஆனது 2 மற்றும் 7க்கு இடையே உள்ள விகிதமுறு எண் வரும். சரிங்களா? அதே போல் கியூ வெட்டு பின்னு மாற்றினாலுமே கூட சேம் நமக்கு அதே விகிதமுறு எண் தான் கிடைக்கும். அதை புக்கில் கொடுத்துருக்க கொஷின் படி மாற்றும் போது எக்ஸ் சச் that X ஆனது 2 மற்றும் 7க்கு இடையே உள்ள விகிதமுறு எண் ஆகும். அப்போது இங்கே நமக்கு வந்து பி வெட்டு கியூவும் கியூ வெட்டு பியும் சமமாக இருக்குது. சரிங்களா? இதில் எடுத்து எழுதி பி வெட்டு கியூ ஈக்குவல் கியூ வெட்டு பி என சரிபார்க்கப்பட்டது அப்படின்னு நீங்கள் எடுத்து எழுதிக்கலாம். சரிங்களா?